உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
நேயர்களே, இன்றைய சமகால அரசியலில் ஆஹ், அண்மையில் இலங்கை ஜனாதிபதி ஆஹ், சீனா விஜயத்தை மேற்கொண்டு நாடு திரும்பி இருக்கின்றார். ஆஹ், இதன் விளைவாக ஹம், சீன அரசாங்கம் அந் அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் அஹ், எண்ணெய் குதம் ஆஹ், சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அது இலங்கையின் ஆஹ், பெருமளவு ஆஹ், விமர்சனமாக பல விமர்சனங்கள் முன்வைக்க போ இருந்த போதிலும் ஆஹ், அதன் பாதக சாதகமான விஷயங்களை ஆஹ், எம்மோடு அலைந்து ஆராசிக்க ஆஹ், ஆஹ், அரசியல் ஆய்வாளர் வேல் தர்மா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.
ஆஹ் நீங்கள் ஆஹ் எங்களோடு ஆஹ் இணைந்தமைக்கு நன்றி. ஆஹ் அண்மையில் இலங்கை ஜனாதிபதி ஆஹ் சீனா விஜயம் மேற்கொண்டு நாடு திரும்பும் பொழுது அவர் பலதரப்பட்ட ஆஹ் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக இலங்கைக்கு ஆஹ் ஆஹ் பாரிய ஆஹ் ஆஹ் பெரிய அளவான ஆஹ் மூலதனத்தோடு அம்பாந்தோட்டையில் ஆஹ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. இதன் ஆஹ் இதனால் இலங்கைக்கு என்ன லாபம்?
இலங்கைக்கு பெருமளவு வெளிநாட்டு செலவாணி உள்ளுக்கு வருகின்றது என்று என்று இலங்கை அரசு சொல்கின்றது. ஆஹ் இந்த சீனா அம்பாந்தோட்டையில் செய்யவிருக்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து மூன்று தசம் ஏழு பில்லியன் முதலீட்டை கொண்டு வரும் என்று சொல்கின்றார்கள். அதில் முதல்ல ஒன்று ஒன்று தசம் ஏழு எட்டு பில்லியன் வந்து நேரடி முதலீடாக வரும். ஒன்று தசம் ஐந்து மூன்று பில்லியன் வந்து அந்த கட்டுமான கட்டுமான செலவுக்கு வரும், கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸ்பென்சஸ். பிறகு சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட் அறுபத்தெட்டு தசம் ஒரு மில்லியன் மில்லியன் அந்த கட்டுமானத்துக்கு தொடர்புள்ள இதர செலவுகள் வரும். பிறகு ஒர்க்கிங் கேபிட்டல் என்று சொல்லப்படுகின்ற செயற்படும் மூலதனத்துக்கு நூற்றி எண்பத்தொன்று தசம் நாலு ஏழு மில்லியன் வரும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் என்று சொல்லப்படுகின்ற செயற்படும் மூ மூலதனத்துக்கு வர நூற்றி எண்பத்தொரு மில்லியன் தான் ஒரு வெளிநாட்டு செலவாணியுடைய உள் உள்பாய்ச்சலாக இருக்கும். ஆஹ் அதுவும் வந்து பெரும்பாலும் யுவான்ல தான் பெறும். மற்றது இந்த மூன்று தசம் ஏழு மில்லியன் தொகையும் வந்து சீனா ஒரு அந்த அந்த அவ்வளவு தொகையும் கொண்டு இலங்கையினுடைய நடுவண் வங்கியிலும் வைப்பு செய்துவிட்டு அதை எடுத்து எடுத்து சீனா செலவழிப்பதில்லை. இப்போ இந்த மூணு தசம் ஏழு பில்லியன் பெறுமதியான பொருட்கள் யாவும் அந்த கட்டுமானத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் சீனாவில் இருந்தான் பெறப்போகுது. ஒரு குரடு கூட சீனாவில் இருந்தான் பெறும். ஒரு குருட்டை இலங்கையில வாங்குறனாலும் அது மெயின் சைனா ப்ராடக்ட் தான் அவர்கள் வாங்குவார்கள். அப்ப எல்லா பொருட்களும் சீனாவிலேயும் தான் பெறப்போகின்றது. அது ஒன்று. மற்றது ஊழியர்கள் என்று சொல்லும் போது சீனா வெளிநாடுகளில் முதலீடு இப்படி இப்படிப்பட்ட கட்டுமானங்களை செய்கின்ற போது தனது நாட்டிலிருந்தே தொழிலாளர்களை கொண்டு வரும். சீனாவில் போதிய அளவு தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சீனா கொண்டு போகின்ற தொழிலாளர்கள் யார் என்று சொன்னால் சீனாவிலே சிறையில் இருக்கின்ற குற்றவாளிகளைத்தான் கொண்டு போய் எப்படி செய்வார்கள். அதுதான் மிக குறைந்த செலவு, ஊதிய செலவு இருக்கும். மற்றது சீனாவிலே சிறை சிறைக்கு சிறைகளுக்கென்ற தட்டுப்பாடு இருக்கின்றது. அப்ப அந்த அந்த செலவை குறைக்கலாம். அங்கு சிறைகளை நட சிறைகளை நடத்துகின்ற செலவை குறைப்பதற்காக அந்த அவர்களே கொண்டு வந்து ஊழியம் செய்ய விடுவார்கள். அதான் நமக்கு தெரியும், முன்பு ரோடுகள் போடுகின்ற காப்பட் ரோடு என்று போடுறதெல்லாம் அங்க சீனாவிலிருந்து தான் ஊழியர்கள் வந்து அந்த ரோட்டுகளை அமைத்தார்கள். அப்ப அவர்களுடைய வசதிக்காக எல்லா இடமும் பேர்பலகைகளை கூட சீன மொழிகள்ல மாற்றி இருந்தார்கள். விமான நிலையத்திலிருந்து எல்லா இடத்துக்கும் சீன மொழியிலும் அந்த அவர்களுடைய பேர்பலகைகள் இருந்தது. அப்ப இப்ப இந்த மூன்று தசம் ஏழு பில்லியன் முதலீடும் நேரடியாக இலங்கைக்கு வரப்போவதில்லை. மற்றது இவர்கள் ஒரு பாரிய நிலப்பரப்பில இந்த எரிபொருள் சுத்திகரிப்பை செய்ய போகின்றார்கள். ஏற்கனவே ஐநூறு ஏக்கர் நிலம் கேட்டிருந்தார்கள். தற்போது அது போதாது என்று சொல்லி எழுநூறு ஏக்கர் நிலம் கேட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த பொதுவாகவே இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு மசகு எண்ணெயை பெட்ரோலாகவோ டீசலாக மற்ற மற்ற எரிபொருட்களாக மாற்றுகின்ற அந்த சுத்திகரிப்புக்கு ஒரு ஒரு கடுமையான விலை கொடுக்க வேண்டும். அதாவது சூழல் மாசுபடுதல், அந்த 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 பிரச்சனை இலங்கைக்கு வரப்போகுது. இப்ப இந்தி சீனாவிலேயே ஏற்கனவே சூழல் பெருமளவு மாசுபட்டு விட்டது. இப்ப சீனாவிலே பல க நீர்நிலைகள் சிவப்பு நிறத்துல இருக்கும், இந்த கெமிக்கல்கள் எல்லாம் போய் இங்கு கலந்து. அப்ப தங்களுடைய பிரச்சனையை இலங்கைக்குள்ள கொண்டு வருகின்றார்கள். அது ஒன்று. மற்றது பெருமளவு காணியை கேட்கின்றார்கள். மற்றது சீனா வந்து இந்த எரிபொருளை உற்பத்தி செய்து அங்கு ஒரு பெரும பெரிய ஒரு எரிபொருள் குதத்தை உருவாக்கி அங்கே கையிருப்பில் வைத்திருக்க போகின்றது. அது த போர் போர் என்று வரும்போது அவற்றை தான் பாவிப்பதற்கு. அப்ப சிறு திருகோணமலையில் உள்ள எண்ணெய் குதங்களை தங்களுக்கு திரைச்சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம், இந்தியா ஒரு பக்கம் போட்டியிடுவதும் அதற்காகத்தான். சீனா பார்த்துட்டு தானே ஒரு பெரிய ஒரு எரி எரிபொருள் அந்த வை களஞ்சியப்படுத்துகின்ற ஒரு நிலையத்தை அங்கு உருவாக்கி விட்டால் அதை தான் போர் வரும்போது அதை பாவிக்கலாம். அப்ப போர் என்று வரும்போது வரும்போது அந்த எரிபொருள் நிலையம் தாக்கப்பட்டால் அது இலங்கையில பெரிய ஒரு தீ விபத்து ஏற்படும். பெருமளவு மக்களை கொல்லப்படுவார்கள், பெரிய இந்த சூழல் மாசுபடுதல் எல்லாம் நடக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த சீனாவுக்கு இந்த எரிபொருள் நிலையத்தை வழங்குவதும் மற்ற எல்லாம் முதலீடு, அதாவது முதலீடுகள் செய்த அந்த பதினைந்து அது அதை சொல்லுவார்கள் மெமரண்டா ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்று புரிந்துணர்வு குறிப்பேடுகள். இது வந்து வந்து ஒப்பந்தம் இல்லை. அது வந்து எந்த ஒரு ஒப்பந்தம் என்று சொன்னால் அதை இரண்டு நாடுகள் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டால் அந்த அந்த ஒப்பந்தத்தை கொண்டு போய் அல்லது உடன்படிக்கையை கொண்டு போய் அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் தாக்குதல் செய்து அந்த பாராளுமன்றம் அதை ஏற்றுக்கொண்ட அப்புறம், இரண்டு நாடுடைய நாடாளுமன்றங்களும் ஏற்றுக்கொண்ட அப்புறம் தான் அது ஒப்பந்தமாக இருக்கும். அப்ப அதே ஒரு பன்னாட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் வழக்கு தாக்கல் செய்யலாம். அதில் மீறி ஏதாவது நடந்தால், ஒப்பந்தத்துக்கு மீ ஒப்பந்தத்தை மீறி நடந்தால். ஆனால் இது வந்து புரிந்துணர்வு குறிப்பேடு.
அப்ப இவர்கள் பாவிக்கும் சொல்லோடு பிழை என்கிறீர்கள்.
ஓ அந்த
மக்களை ஏமாற்றும் விதமாக இவர்கள் அதை எழுதி வருகிறார்கள்.
எங்க ஏற்கனவே எங்கள் ஒரு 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 கொஞ்சம் பேர் போன தேர்தலில் எங்களை ஏமாற்றினார்கள், புரிந்துணர்வு உடன்படிக்கை செய்து வச்சுக்கிறோம்னு சொல்லி. அதுவும் அதை அதை ஏமாற்றத்தான். அப்ப இந்த இந்த அவர்களுடைய ஆங்கிலத்தில் வாசத்தில் பார்த்தீங்கன்னா மெமரண்டா ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப மெமரண்டம் என்றதின் ப்ளூரல் வந்து மெமரண்டா, അതിൻ്റെ தமிழாக்கம் வந்து குறிப்பேடு. அப்ப இதுக்கு சிறந்த உதாரணம் வந்து உக்ரைன் தன்னிடம் இருந்த படைக்க அணுப்படைக்கலன்களை, அணு ஆயுத படைக்கலன்களை ரஷ்யாவுடன் ரஷ்யாவுடன் ஒப்படைக்கும் போது ஒரு ஒப்பந்த ஒரு புரிந்துணர்வு குறிப்பேட்டில் கை சாத்திட்டார்கள், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்று. அது அதன்படி உக்ரைனுடைய நிலப்பரப்பை, அந்த இறைமையை பிரான்ஸ், அமெரிக்கா, பிரித்தானியா, ரஷ்யா ஆகிய நாடுகள் பாதுகாக்க வேண்டும். ஆனால் அது பாதுகாக்கப்படலை. இப்போது உக்ரைன் தன்னுடைய நிலத்துல பெரும்பகுதியை இழந்திருக்கிறது. இது அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தத்துக்கும் மெமரண்டத்துக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். அப்ப இந்த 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 செய்த ஒப்பந்தங்களை எல்லாம் தன் சீனா தனக்கு ஏற்ற வகையில் அதை மாற்றிக்கொள்ள கொள்ளலாம். இப்படிப்பட்ட பதின அனுரகுமார ரசநாயக்கா சீனா பயணம் சென்று வந்த வந்த வந்து இறங்கிய கையோடு அமெரிக்காவுடைய மனித உரிமை கண்காணிப்பு நிலையம், ஹியூமன் ரைட் வாட்ச் அல்லது ஹெச்ஆர்டபிள்யூ என்று சுருக்கமாக சொல்வார்கள், அவர்கள் ஒரு அறிக்கையை விடுகின்றார்கள். இந்த புதிய அரசு வந்து இந்த போ எங்களோட போர் போர் போரின் போது நடந்த தொடர்பான பொறுப்பு கூற அக்கௌண்டபிலிட்டியில அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று. அப்ப இலங்கை எப்போ எப்ப இந்த அமெரிக்காவுடைய வளையத்திலிருந்து வெளியால போக முயல்கின்றது அப்போதெல்லாம் அமெரிக்கா எங்களுக்கு நடந்த அட்டூழியத்தை கையில தூக்கி இதை பார்த்துக்கொள்ள உன்னை அக்கௌண்டபிலிட்டி என்று போட்டு தூக்கும். அப்ப என்ன, உங்களோட நாட்டு உங்களோட படைக்க படை படை வீரர்களை நாங்கள் பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துவோம், உங்களுக்கு எதிராக பொ பொருளாதார தடை கொண்டு வருவோம் போன்ற மிரட்டல்களுக்காக. அப்ப இந்த இந்த பதினைந்து இந்த புரிந்துணர்வு குறிப்பேடுகளால் வருகின்ற தீமையில இதுவும் ஒன்று இதுவும் ஒன்று என்பதால் சொல்ல வேண்டும். மற்றது, இலங்கை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இறைமையை இழந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் உண்டு, இலங்கையில கொழும்பு துறைமுகம் இருக்கின்றது. கொழும்பு துறைமுகம் பெரும் பெரிய முனையம் சீனாவிடம் இருக்கின்றது. அம்பாந்தோட்ட துறைமுகம் இருக்கின்றது. பெரிய பெரிய கொள்கலங்கள் எல்லாம் அங்கும் சீனா கையிருப்பாக வைத்திருக்க முடியும். அந்த கொள்கலங்களுக்குள்ள சீனா ரகசியமாக படைக்கலங்களை வைத்திருக்காது. அதை வைத்துக் கொண்டு இந்து சமுத்திரத்தில் பயணிக்கின்ற அமெரிக்க கப்பல்கள் மீதோ அல்லது இந்தியா கப்பல்கள் மீதோ தாக்குதல் செய்யக்கூடிய வகையில, அதாவது ஒரு ஏவுகணை செலுத்திய வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ட்ரக், ஒரு பார ஊர்தி, ஒரு கண்டெய்னர் கேரியர் என்ற சைஸ்ல இருக்கும். அது அதுல இருந்தான் அந்த பெரிய ஏவுகணைகள் எல்லாம் வீசுவார்கள். அந்த அதை அவற்றை வந்து இந்த பெரிய கொள்கலன்களுக்குள்ள வைத்து ஒளித்து வைத்திருந்து தேவையான நேரத்தை அதை எடுத்து அசம்பிள் பண்ணி எல்லாம் பொருத்தல் செய்து அவற்றிலிருந்து படை வீசுவது. அப்ப இது வந்து ஒரு ரகசியமான கள்ளத்தனமான முகாம்களாக இலங்கையை சீனா பயன்படுத்த மாட்டாது என்று உங்களாலேயும் சொல்ல முடியாது, என்னாலேயும் செய்ய முடிய சொல்ல முடியாது, அதை மறக்க முடியாது. சீனா அப்படி செய்யக்கூடிய நாடு, ரகசியமாக அலுவல்களை பார்க்கக்கூடிய கூடிய ஒரு நாடு. அப்ப இந்த இப்படி ஒன்று இருக்கிறது என்று இந்தியாவுக்கோ அல்லது அமெரிக்காவோ உணர்ந்தால் அல்லது அவர்கள் அச்சப்பட்டால் அவர்கள் இலங்கைக்கு எதிராக ஒன்று இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இவற்றை இல்லாமல் செய்வார்கள், அல்லது இலங்கை மீது அவர்கள் படையெடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா எங்களுக்கு பா எங்களோட பாதுகாப்புக்கு ஐஸ்லாந்து முக்கியம். அப்ப ஐஸ்லாந்து எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்ற நா நாடு எங்களோட பாதுகாப்பு இலங்கை முக்கியம். இலங்கை எங்களோட படையெல்லாம் வந்திருக்க போது உங்களுடைய எல்லாத்தையும் அங்கால வெளியால தூக்கி போடு என்று சொல்ல முடியாது என்று நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது.
அது அது நீங்கள் இதை தொட்ட வழியால் இந்த கேள்வியை கேட்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு சீனா அரசாங்கம் இலங்கையில் ஆதிக்கம் செலுத்துவதை இந்தியா பார்த்து கொண்டு சும்மா இருக்காதல்லவா? அவர்களின் நகர்வு எவ்வாறு இருக்க போகிறது?
அவர்களோட நகர்வு என்பதை நாம் முதல் போய் தமிழ் எம்பிக்களை சந்திப்பார்கள், தமிழ் அரசியல்வாதி சந்திப்பார்கள். அதை விட தங்கள் அவர்கள் சில ஆய்வாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை இப்போ அவர்களை ஒருத்தர் இப்போ களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். அவர் வந்து இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வந்து தமிழர்கள் வந்து இனி நாங்கள் ஏதோ ஒரு போராட்டத்தை தொடக்க வேண்டும் என்ற மாதிரி. அப்ப அப்ப கிட்டத்தட்ட எண்பதுகளில் நடந்த ஒரு மாதிரியான ஒரு நகர்வை அப்ப இந்தியாவுக்கு ஒன்றும் செய்யலாம் போனால் தமிழர்களைத்தான் பலி கொடுக்க பார்க்கும். அப்ப அதைத்தான் இந்தியா செய்ய முடியும் ஒழிய மற்றபடி ஒரு படை இலங்கைக்கு எதிராக இலங்கைக்கு எதிராக ஒரு படை நடவடிக்கையை கூட இலங்கை செய்ய முடியாத அளவுக்கு இலங்கை படையை, இலங்கை கடற்படையை, தரப்படையை இந்தியா படைக்கலம் கொடுத்து பயிற்சி கொடுத்து எல்லாம் செய்து ஒரு போர் புரிய வைத்து அவர்களை இந்தியாவை வளர்த்து விட்டு விட்டுள்ளது. அப்ப இந்தியா தான் சொந்த செலவில சூனியம் வச்சிருக்குது.
நல்லது. இப்பொழுது இவர்கள் இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல இது எந்த விதத்திலும் இலங்கைக்கு நன்மை தரக்கூடியதாக அமையவில்லை. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் வந்து அறிக்கையில் சொல்ல கூறும் பொழுது அவர்கள் அங்கே தெரிவித்திருந்தார்கள், நாங்கள் எண்ணெய் சுத்திகரிப்பை அதிக அளவு செய்தால் எங்கள் தேவைக்கு போக மீதியை நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோம், அதால் அந்நிய செலாவணி வரும் என்று. ஆனால் அவ்வாறு செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகை அது சீனாவுக்கும் செல்ல வேண்டும் அல்லவா?
இல்ல, அது அந்த ஒப்பந்தத்தில் எப்படி இருக்கிற அவர்கள் என் வழியில் விடவில்லை. என்ன சொன்னால் அந்த எவ்வளவு எரிபொருள் அந்த சைனோபெக் என்ற அந்த சீன நிறுவனத்துக்கு சொந்தம், எவ்வளவு இலங்கை அரசுக்கு சொந்தம் என்று சொல்லவில்லை. இப்ப நான் அந்த போடுற முதலீட்டை வைத்து பார்க்கின்ற போது முழு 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 அங்கு சுத்திகரிக்கப்படுகின்ற முழு எரிபொருளும் சீனாவுக்கு சொந்தமானதாகத்தான் இருக்கும். அதில் எவ்வளவற்றை இலங்கையில் விற்பனை செய்வார்கள், எவ்வளவற்றை வெளியால் விற்பனை செய்வார்கள் என்பது தொடர்பாகத்தான் தற்போது பேச்சுவார்த்தை நடப்பதாக விஜித ஹேரத் சொல்கின்றார். அப்ப இலங்கையிலே எவ்வளவு விற்பனை செய்கிறார் என்பதை கூட சீனாதான் முடிவு செய்ய வேண்டும். அப்ப அந்த எரிபொருள் உற்பத்தி, விநியோகம் மற்றது விற்பனை தொடர்பான எல்லா அதிகாரங்களும் இந்த சைனோபெக் என்ற நிறுவனத்திடம்தான் இருக்கும். அதுக்கு ஒரு வாடகைக்கு இலங்கையில் ஒரு ஒரு பகுதியை கொடுத்ததுதான் மூலை. கடைசியில இந்த கடன் கற்ற ஒரு இடம் இல்லை, அந்த நிலமும் சைனோபெக்கு தான் சொந்தம் என்பதாக இட கடைசியில முடியலாம். அதாவது அதுதான் கொழும்பு துறைமுகத்துக்கும் அதான் நடந்தது, அம்பாந்தோட்ட துறைமுகத்துக்கும் அதான் நடந்தது.
ஆமாம், அதைத்தான் நானும் கூற வந்தேன். அதை போல இதுவும் அமைய போகுது.
ஆனால் சில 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 வேலை வாய்ப்புகளை கொண்டு வரும், மற்றது சில உள்நாட்டு உள்நாட்டு வெளிநாட்டு செலவாணியும் கொண்டு வரும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூறு மில்லியன் டாலர் அமெரிக்க டாலருக்கு அளவான நன்மையாகத்தான் இலங்கைக்கு இருக்கும் ஒழிய பெருமளவு நன்மை இருக்காது.
ஆமாம், இப்ப நீங்கள் குறிப்பிட்டது முதலில் குறிப்பிட்டிருந்தீர்கள், போதிய அளவு அந்த உற்பத்தியில் எத்தனை வீதம் இலங்கைக்கு சார்ந்தது, எத்தனை வீதம் சினோபெக்கு சார்ந்தது என்று. ஆனால் அதை நிர்ணயிக்காமல் இவர்கள் எப்படி இப்படியான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வர முடியும்? அதை அதை செய்யாமல் இவர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் இலங்கைக்கு சாதகமான விஷயத்தை சாதித்து விட்டோம் என்று?
அதுதான் இலங்கை. காசு அவர்கள் அதாவது அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை அல்ல. மற்றது அவர்கள் தற்போது என்ன அந்த there's no room for maneuver. ஃபைனான்ஸை பொறுத்தவரை, நிதியை நிதி நிதியை பொறுத்தவரை, வெளிநாட்டு செலவாணி கைவிருப்பை பொறுத்தவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத இக்கட்டான நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய இறக்குமதியிலும் இறக்குமதி வந்து அதிகமாகவும் ஏற்றுமதி குறைவாகவும் இருக்கின்றது. அந்த இடைவெளியும் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றபடியால் ஏதோ எங்கோ இருந்தாவது சில சில முதலீடுகள் இலங்கைக்குள் வரட்டும், வேலை வாய்ப்புகளை கொடுக்கட்டும் என்ற நிலையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இது எப்படி அம்பாந்தோட்ட துறைமுகம் எந்த ஒரு நன்மையையும் இலங்கைக்கு கொடுக்கவில்லையோ, எப்படி மற்ற விமான நிலையம் கொடுக்கவில்லையோ, அதுபோலத்தான் இதுவும் பெருமளவு நன்மையை கொண்டு வராது என்பதை இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் உணரக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் இப்பொழுது இலங்கையில்
அப்போது அந்த அது முழுக்க முழுக்க சீனாவுக்கு சொந்தமாகிவிடும்.
ஆமா, அதே போல இப்ப இலங்கையில் வந்து எண்ணெய் கிடையாது.
சொல்லுங்க.
குரூட் ஆயிலை கூட நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும். அதை கொண்டு வந்து இங்கே சுத்திகரிப்பதால் நீங்கள் முதல் குறிப்பிட்டது போல சுற்றுச்சூழல் மாசடைய போகின்றது பெருமளவில். ஆனால் அதை தாண்டி லாபம் வருமா என்றால் நீங்கள் குறிப்பிட்டதை பார்த்தால் ஐயமாக இருக்கின்றது.
லாபம் என்று சொல்லி அதாவது சில உள்ளூர் வரிகள், அந்த மாகாண சபையினுடைய அந்த இறை வரி போன்றவற்றையெல்லாம் அந்த வருமானங்கள் வரும். அதாவது உள்ளு உள் உள்ளு உள் உள்ளக வரி வருமானங்கள் பெற வரும். ஆனால் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பை சரியாக செய்தால், இப்ப சிங்கப்பூர் வந்து அதை அதை செய்துதான் ஒரு முன்னணி நாடாக சிங்கப்பூருடைய பொருளா சிங்கப்பூருடைய பொருளாதாரத்தில் எண்ணெய் சுத்திகரிப்பு முக்கிய பங்கு பங்கு வகிக்கின்றது. அப்ப சூழலுக்கு மார் மாசு ஏற்படுத்தக்கூடாத வகையில சிங்கப்பூர் செய்கின்றது. அதே போல இவர்களும் செய்வார்களா என்பது ஒரு சந்தேகம். பல ஆப்பிரிக்க நாடுகள்ல சீனா செய்த முதலீடுகளால அவர்களுடைய ஆறுகள் பல பாதிக்கப்பட்டதால மக்கள் கிளர்ந்தெழுந்து போய் அந்த சீனா அங்குள்ள சீனர்களை தாக்கி சீனா அந்த சீனாவினுடைய அந்த உற்பத்தி நிலையங்கள் எல்லாம் அழித்த வரலாறுகள் கூட இருக்கின்றன.
சரி, அதே போல இந்த அம்பாந்தோட்டை துறைமுகத்தை தவிர்த்து அதனுடைய இதை தவிர்த்து வேறு என்னமா என்னென்ன விடயங்களில் அனுரகுமார திசாநாயக்கா சீன அரசாங்கத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்?
அவர் அவர் வந்து இந்த சீனா வந்து எப்படி ஆட்சி நடத்துகின்றதோ, அது ஒரு ஆஹ் சீனா அரசு வந்து ஒரு இறுக்கமான கண்காணிப்பு அரசு. முன்பு எல்லாம் இந்த இந்த சர்வாதிகாரிகள் அல்லது மக்களால் தெரிவு செய்யப்படாத அல்லது ஒரு ஒரு கட்சி ஆட்சியுள்ள நாடுகளில் அடக்குமுறை மிகவும் கடுமையாக இருக்கும். ஆஹ் அதை சீனா மாற்றி ஒரு கண்காணிப்பு அரசாக மாற்றிவிட்டது. இப்ப இலங்கை இல்லா சீனாவுடைய உளவுத்துறை, மற்றது காவல்துறை, மற்றது படையினர், மற்றது சீனாவோட உலகிலேயே அதிக அளவு சிசிடிவி என்று சொல்லப்படுகின்ற கண்காணிப்பு கருவிகளை பாவிக்கின்ற ஒரு நாடாக சீனா இருக்கின்றது. அப்ப இலங்கை அரசு என்ன செய்கின்றது சொன்னால், அவற்றை இந்தியாவிடம் சீனாவிடமிருந்து வாங்குகின்ற வாங்குகின்றது. மற்றது மக்களுடைய தரவுகளை திரட்டி வைத்தல், அதை வந்து அதை இந்தியாவிடமிருந்து அந்த அந்த தொழில்நுட்பத்தை பெறுகின்றது. இரண்டையும் கலந்து மக்களை முழு முழுமையான ஒரு கண்காணிப்புக்கு கீழே வைத்திருக்க போ போகின்றது. அது ஒரு மற்றது இலங்கையினுடைய அரச ஊடகங்களை சீனாவுடைய அரச ஊடு ஊடகங்களுடைய தொழில்நுட்பம் அவர்களுடைய அந்த உத்திகளை பாவித்து தனிய அரச ஊடகங்கள் மட்டும்தான் இலங்கையில் இருக்க முடியும், மற்றவர்கள் செயற்பட முடியாது.
மக்கள் முழுவதும் முழு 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 பேரும் அரச ஊடகங்களைத்தான் பார்க்கின்றார்கள். அது வந்து அவர்களுடைய ஆட்சியில தங்களுடைய பிடியை இறுக்குவதற்கு, அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சியில தன்னுடைய பிடியை இறுக்குவதற்கு அதை பாவிப்பார், கண்காணிப்பு. மற்றது அந்த சீனாவிடம் இன்னொரு உலகத்திலேயே முதன்மையான நிலையில் இருக்க அந்த ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் என்று சொல்லி, அதாவது அவங்களோட முகத்தை வைத்துக் கொண்டு உங்களுடைய முழு தகவலும் பெறலாம். இப்போ சீனாவில் ஒருவர் ரோட்டை ஒரு சட்டவிரோதமாக குரு கிராஸ் பண்ணி போனார்ன்னு சொன்னால் அவற்றை முக முகத்தை வந்து அங்குள்ள கேமரா பதிவு செய்துவிடும். அது ஒரு அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அவருக்குரிய தண்டப்பணம் அது அவருக்கு பெறும். அப்போ அந்த அளவுக்கு அந்த முகத்தை வைத்துக் கொண்டே அவர் அவர் பற்றிய தகவல்கள் யாரும் இருக்கும், அந்த யாவும் இருக்கும். அதே போல இலங்கையிலே கொண்டு வந்து இந்த குற்றச் செயல்களை தடுக்கலாம், அடக்குமுறைகளை தடுக்கலாம். ஒரு கண்காணிப்பு அரசாக, அடக்குமுறை மிக்க கண்காணிப்பு அரசாக தங்களை மாற்றுவதற்கு இவர்கள் முயல்கின்றார்கள். அடுத்தது இன்னும் ஒரு நன்மை டிஜிட்டல் எக்கனமி என்று சொல்லி, இப்போ சீனாவில அந்த சீன பொருளாதாரம் வந்து முழுக்க முழுக்க இந்த கைபேசிகள் ஊடாகத்தான் இந்த பொருளா இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவிலும் தற்போது அது வளர்ந்து கொண்டு வருகின்றது. எல்லா பே எல்லா கொடுப்பனவுகளும் கைபேசிகள் ஊடாகத்தான் செய்யப்படுகின்றன. எல்லாம் இணைய வழி ஊடாகத்தான் நடப்பது. அந்த டிஜிட்டல் பொருளாதாரம், அப்ப காசுகள் இல்லாமல் இருக்கும். அந்த டிஜிட்டல் பொருளாதாரத்தை இலங்கையில அறிமுகப்படுத்துகிறார்கள். அந்த டிஜிட்டல் பொருள் டிஜிட்டல் பொருளாதார கொடுப்பனவு முறைகள் உள்ள நன்மை என்னன்னு சொன்னால், இந்த விற்பனை மொத்த வரிகள் வந்து ஏய்ப்பு செய்ய முடியாது. எல்லாமே இலத்திரனியல் மூலமாக பதிவு செய்யப்படுவதால் அந்த அந்த விஏடி ஏய்ப்பு செய்ய முடியாது. அதிக அளவு விஏடியை இலங்கையால் வசூலிக்க முடியும். சீனாவும் அதை செய்கின்றது. இந்தியாவும் அந்த அவர்களுடைய ஜிஎஸ்டி வரியை பெருமளவு அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த டிஜிட்டல் கொடுப்பனவுகள் மூலம்.
நல்லது. ஆம், மேலோட்டமாக பல விடயங்களை நாங்கள் தொட்டு சென்றோம். மீண்டும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு மேலும் ஆழ ஆழமாக சென்று இவர்களின் பொருளாதார கொள்கை இலங்கையில் எந்தளவு ஆதிக்கம் செலுத்த போகிறது என்று பார்ப்போம். அதே அதே போல ஊடகத்துறையில் அவர்கள் கால் பதித்தால் ஊடகத்துறைக்கும் ஆபத்து வரும் என்று கருதுகிறோம், மக்கள் கருதுகிறார்கள். அதைத்தான் நீங்களும் சொல்லியிருந்தீர்கள். நல்லது. மீண்டும் இன்னும் ஒரு நேர்காணலில் உங்களோடு பல வித்தியாசமான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்வோம். அதுவரை உங்களுக்கும் ஆஹ் இவ்வளவு நேரமும் நீங்கள் எங்களோடு நேரத்தை பகிர்ந்தமைக்காக ரூபம் டிவி சார்பாகவும் நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.